இவனுடைய ப- இது என்ன தெரியுங்களா? பைலா என்ன தெரியுமா? இஸ்ரேலுடைய பைலா, இந்த பால்ஃபோர் டெக்ளரேஷன் சொல்லிட்டு அவன் போட்டுக்கிறான். அதோடைய பைலா என்ன அப்படின்னா, இந்த பூமியில எங்கெல்லாம் யூதன் இருக்கிறானோ அவன் ஒரே சமுதாயம். அவனுடைய இஸ்ரேலுடைய பைலா இருக்கு. காரி துப்புறான் நம்மளை பார்த்து. இங்க வந்து இவங்க இப்ப நம்ம தௌஹீத்வாதிகள் வந்து பேசுறாங்க, நீ விரல ஆட்டாத வரைக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் பகைமை ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்லி இப்ராஹிம் நபியுடைய முன்மாதிரி கொண்டு வந்து காட்டுறாங்களாமா. இங்க வந்து யூதன் காரி துப்பி இருக்கான். உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, அவன் யூதனா இருந்தா அவன் இஸ்ரேலுக்கு சொந்தக்காரன், அவன் தாராளமா டிராவல் பண்ணி இங்க வரணும், அது ஒரு உம்மத்துங்கிறான். இது ஒரு உம்மத்துன்னு சொல்லி பனி இஸ்ராயல் வச்சிருக்கிறான். அதாவது அவன் ஒன்றுபட்டாங்க, அதை நம்ம மறந்துட்டோம். எழுபத்தி ரெண்டு ஒன்னு ஆயிருச்சு, சோ பலம் எல்லாம் கொடுத்துட்டான். நாம எழுபத்தி மூணு ஒன்னு ஆயிட்டோம் அப்படின்னா அப்போதான் இவங்களை எதிர்கொள்ள முடியும். அது வரைக்கும் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப முதல்ல ஒரு உம்மத்தை கட்டமைக்கணும். அப்ப உம்மத்து மத்தியில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை பேசி புரிய வச்சு, நீ வந்து ஒரு உம்மத்து, நீ வந்து இப்படி பிரிவினையில் இருக்காத, ஒரு உம்மத்து வா, அதுக்கப்புறம் ஒரு அமீர் வா, அதுக்கப்புறம் ஜிஹாதுக்கு வா. இதுதான் சிஸ்டம். அதை விட்டுட்டு திடீர்னு வந்து ஒரு சின்ன ஒரு கூட்டம் அழைப்பு கொடுக்குதுன்னா அந்த கூட்டத்துக்கு போகக்கூடாது. இன்னும் முஸ்லிம்கள் சண்டை போடுறதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில போர் ஆயிராது. அல்லாஹ்வுக்காகவா இருக்கணும். தன்னுடைய நாட்டை காப்பாத்துறதுக்காகவோ, தங்களுடைய பொருளாதாரத்தை காப்பாத்துறதுக்காகவோ, உயிர்களை காப்பாத்துறதுக்காகவோ சண்டைக்கு ஒருத்தன் கூப்பிட்டா அது ஜிஹாது கிடையாது. அல்லாஹ்வுடைய வாக்கு மேல முதல்ல இந்த விஷயம் அவனுக்கு புரியணும். குர்ஆன் என்ன சொல்லுது, ரசூல்லா ஏன் வந்தாங்க, இதெல்லாம் அவனுக்கு புரியணும். புரிஞ்சு அவன் மைண்ட்ல வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையுமே அவன் செகண்டரியா தூக்கி வச்சுட்டு அல்லாஹ்வுடைய திருப்தி மட்டுமே முதல் பொசிஷனா அவன் வச்சுட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் அவன் சண்டை போடுறான்ல, அதுதான் ஜிஹாது. இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த பெரும்பாலான ஜிஹாதுகள் வந்து முஸ்லிம்களுக்காக நடக்குது, இஸ்லாத்துக்காக இல்ல.